உங்களுக்கு பாட்டி, உங்கள் அப்பா அம்மா இருப்பாங்க. கடைசி காலம் வரைக்கும் உங்களால் முடிஞ்சதை அவங்களுக்கு ம ம- மனசார செய்யுங்க. இன்றைக்கும் எனக்கு வந்து எண்பத்தி மூணு வயசாச்சு, அவங்களுக்கு எண்பத்தி ஆறு வயசாச்சு. நாங்கள் கல்யாணம் கட்டி அறுபத்தி மூணு வருஷம் ஓட்டியாச்சு. வீட்டிலேயே நான் பீஸா பண்ணி கொடுப்பேன் அத்தனை பேருக்கும். இன்னைக்கு வரைக்கும் நான் சொல்கிறேன், ஹோட்டலில் போய் நான்வெஜ் ஹோட்டலில் நாங்கள் சாப்பிட்டதே கிடையாது. Poongaatru நேயருக்கு வணக்கம். என் பெயர் ரெஜினா ஜெயராஜ். எங்கள் அப்பா பேர் ஜான் மிராண்டா, எங்கள் அம்மா பேர் சுசம்மாள் பல்டானோ, எங்கள் அண்ணன் மூத்த அண்ணன் பேர் எஸ்டி, ரெண்டாவது அண்ணன் பேர் ஜெகநாதன். எனக்கு பிறகு இரண்டு தங்கைகள், ஒன்று ஜனட்டு, ஒன்று லுமினா, ஒன்று வளர்ப்பு தங்கை ராணி. நான் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு டிசம்பர் டுவெண்ட்டி ஃபோர்த்து தூத்துக்குடியில் பிறந்தேன். எங்கள் எங்கள் அப்பா வந்து சிலோனில் வந்து குருநாக்கல்னு சொல்லி ஒரு ஊர் உண்டு, அங்கே ஒரு கடை வச்சுருந்தாங்க. என்னை கொண்டு போய் ஹோலி கிராஸ் கான்வெண்ட்டில் கொண்டு சேர்த்தாங்க. அங்கே நான் படிச்சுட்டு இருந்தேன். அங்கே வந்து நான் வந்து ஓரளவு மீடியமாக தான் இது பண்ணுவேன். ஆனால் மேக்ஸையும் ஜ அல்ஜிப்ரா டைமில் மட்டும் நல்லா எடுப்பேன். ஏன்னா எனக்கு மெமரி பவர் கொஞ்சம் குறை. அதுக்கு பிறகு ஆனால் என்னைய சிஸ்டர்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நான் எந்த இதுக்கும் போக மாட்டேன், அது பொய் சொல்லவும் தெரியாது. அந்த மாதிரி வளர்ந்து வந்துட்டேன். அப்புறம் திடீர்னு எங்கள் அம்மா எங்கள் அப்பா வந்து மேரேஜ் பண்ணணும், ஏன்னா ரெண்டு அண்ணன் இருக்கிறனால சீக்கிரம் பொண்ணை கட்டி கொடுத்துட்டா பையனை கட்டணும்னு சொல்கிற நோக்கத்துக்கு வந்துட்டாங்க. வந்திருக்கும்போது ஒரு இடத்துல ஏதோ போ மாப்பிள்ளை பேசியிருக்கான்னு போனாங்க மதுரைக்கு. போன இடத்துல அந்த எங்கள் வீட்டுக்காரோட அண்ணன் தான் பேசி போனது. ஆனால் அண்ணனுக்கு கல்யாணம் முடிஞ்சோடனே எங்கள் அப்பா ஒன்றும் கேட்காம ரெண்டாவது பையனுக்கு பேசிட்டு வந்துட்டாங்க. வந்து நான் பேசிட்டோமா அப்படின்னாங்க. வந்தோடனே எங்கள் வீட்டில் ஒரு சின்ன ரகலை நடந்துச்சு. ஏன்னா ஆர்டிஸ்ட்டு நீங்கள் எப்படி கட்டி கொடுக்க கொடுவீங்க பொண்ணை அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வந்துச்சு. அப்போ எங்கள் அப்பா ஒரே ஒரு வருஷம், என் பொண்ணு எங்கே போனாலும் அவள் நல்லா இருப்பாள், அது எனக்கு தெரியும், நீ விடு அப்படின்னாங்க எங்கள் அம்மா கிட்ட. அப்புறம் இவங்க அண்ணனுக்கு முடிஞ்ச மறுநாள் எங்களை எனக்கு என்கேஜ்மெண்ட்டுன்னு சொன்னாங்க. அப்புறம் எங்கள் வீட்டுக்கு வந்து என்கேஜ்மெண்ட் பண்ணாங்க. பண்ணும்போது இவங்க நெக்லஸ் இது பண்ணாங்க. வழக்கமாக மா மாமியார் அல்லது நாத்தனார் யாராவது போடுவாங்க. எங்கள் அப்பா சொன்னாங்க, மாப்பிள்ளை நீங்களே கேட்டுங்க அப்படின்னாங்க. இவங்க வந்து நெக்லஸ் போடுறாங்க, இப்போ தான் கல்யாணம் எல்லாம் முடிஞ்சாச்சுல்லப்பா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு ஒரு ஆறு மாதம் கழிச்சு, ஏன்னா நடுவில் எங்கள் பெரியம்மா இறந்தனால ஒரு நைன் மந்த்ஸ் நினைக்கிறேன், நைன் மந்த்ஸ் கழித்து நெக்ஸ்ட் இயர் அதை வந்து சிக்ஸ்டி டூவில் மே செவன்த் வந்து எங்கள் வெட்டிங் டேயாக இருந்துச்சு. அப்புறம் என்னுடைய ஹோலி கிராஸ் கான்வென்ட் சிஸ்டர்ஸில் வந்து நான் தாம்மா பாட்டு படிப்பேன் உங்கள் கல்யாணத்துக்குன்னாங்க.
நான் ஓகே சிஸ்டர் அப்படின்னு அவங்கெல்லாம் படித்தாங்க. கல்யாணம் எல்லாம் நல்லபடி, அதை வந்து எங்கள் சொந்தம் அவங்க சொந்தம்லாம் வந்து நல்லபடி முடிஞ்சது. முடிஞ்சு அதுக்கு பிறகு நான் மதுரைக்கு போயிட்டேன். நானும் எங்கள் வீட்டுக்காரரும் மதுரைக்கு போயிட்டோம். என் கணவர் வந்து பேர் ஜெயராஜ், உங்களுக்கு தெரியும், எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். மதுரையில் ஒன் வீக் இருந்துட்டு அவங்க நேராக மெட்ராஸுக்கு வேலைக்கு போயிட்டாங்க. நான் ஒரு மாதம் இங்கே இருப்பேன், ஒரு மாதம் தூத்துக்குடி ஓடிடுவேன். ஆனால் எங்கள் மாமியார் வீட்டு ஃபேமிலியில் நான் சந்தோஷமாக இருந்தேன். முக்கியமாக என்னோடய நாத்தனா, நானும் நாத்தனாலும் நாத்தனார் மாதிரி இல்லைங்க, ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருப்போம். இன்றைக்கும் நான் அவளை நினைப்பேன். அவள் பேர் ராணி. அது இவங்க வந்து அவங்க ஃபேமிலி கூட ரொம்ப அட்டாச்மெண்ட்டு. இவங்க அப்பா அம்மா வந்து நின்றுன்னா நின்றுவார், நான்லாம் கேலி பண்ணிகிட்டு இருப்போம், அந்த மாதிரி இருப்பாங்க. ரொம்ப நல்லா இருப்பான் ஃபேமிலி. அதை வந்து பதினாலு பேர் கூட வாழ்ந்தாங்க. குட்டி பெரியவங்க எல்லாரும் இருப்பாங்க, நல்லா இருக்கும் வீடு. சிக்ஸ்டி த்ரீயில் நெக்ஸ்ட் சிக்ஸ்டி த்ரீயில் எங்கள் அண்ணன் கல்யாணம் முடிஞ்ச உடனே நாங்கள் எல்லோரும், நானும் இவங்களும் மெட்ராஸ்க்கு வந்துட்டோம். மெட்ராஸ்க்கு வந்து ஒரு டூ மந்த்ஸு எங்கள் தனி கொடுத்தோன்னா இருக்கும். எனக்கு சமைக்க தெரியாது, ஒன்றும் தெரியாது. இது க இது என்ன, இது வெந்தயமா, இது இது சீரகமெல்லாம் தெரியும். பக்கத்தில் ஒரு பொண்ணு இருக்கும், அவட்ட போய் கேட்டு கேட்டு சமைச்சு ஒரு இதுக்குள்ள நல்லா சமையல் பண்ணிட்டேன். சென்னைக்கு வந்திருக்கும் போது ஏதாவது வெளியே விற்போம், போய் வாங்க பயமாக இருக்கும். அவன் என்னமோ ஊ அப்படின்னு சொல்லிட்டு போவான். அது என்னதுங்க கூப்பிட்டு சின்ன பிள்ளைகிட்ட கேட்பேன், அது என்னடா அப்படின்னு கேட்டா அது தயிர் அப்படின்னா அப்படி. அதனால் நான் வெளியே பொருளை வாங்கவே மாட்டேன். ஆனால் மார்க்கெட்டுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் போவோம். அன்றைக்கி ஒரு நாளைக்கு எல்லாம் வாங்கினா ஆறு ரூபாய்க்கு ஆறு ரூபாய்க்கு எல்லாம் செலவு போயிடுங்க. தேங்காயிலேருந்து எல்லாமே போய் வாங்கி அப்படி வாங்கிட்டு வந்துடுவோம். அது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் நாங்கள் ரெண்டு, எங்கள் சின்ன வீடு தான், ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் இருந்தோம். அந்த வீட்டில் வந்து அந்த வீட்டு வாடகை தான் சொல்லுவோம், நாற்பது ரூபா வீட்டு வாடகை. அதில் ஆறு மணிக்கு தான் லைட் போடுவான். அவன் எப்படின்னா ஆறு மணினா அவன் என்ன செய்வான் தெரியுமா, அஞ்சரை மணிக்கு வைப்பான். அஞ்சரை மணி வச்சுக்கிடுவான். வச்சுக்கிட்டு நம்மளாம் ஆறு மணி ஆச்சு தா போடலை பாரு, என் மணி அஞ்சரை தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவான். ஆ சரி. அதே மாதிரி எட்டு மணிக்கு ஆஃப் பண்ணுவோன்னா அப்பா அம்மா ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு ஏழு மணி ஏழரைக்கு ஆஃப் பண்ணுவார். அதுக்கு பிறகு நாங்கள் ரெண்டு பேரும் அறிக்கை லாம்பை வச்சுக்கிட்டு படம் போடுவோம் பாருங்கள். அந்த நைட்டு உட்காந்து தமிழ்நாட்டு டெக்ஸ்ட் புக்குக்கு படம் போடுவோம். அதுக்கு பிறகு பெரிய வீட்டுக்கு போன பிறகு பிள்ளைகளையும் பார்த்துக்கிட்டு இவங்களையும் பார்ப்பேன். எனக்கு வந்து ரெண்டாவது பையன், மூத்த பொண்ணு வந்து ஹில்டா, ரெண்டாவது பையன் பேர் டிஸ்னி. அது வந்து வால் டிஸ்னியோட நேமை தான் அவனுக்கு வச்சது. அதுக்கு பிறகு நாங்கள் வந்து ராவு பகலாக வேலை செய்வோங்க. வேலை செய்யறதுக்கு அந்த அஞ்சவே மாட்டோம் ரெண்டு பேரும். அவங்களுக்கு எல்லாம் கதை படித்து கொடுக்கறது எல்லாமே நான் செய்வேன். கவரில் போடுறதுலேருந்து பத்திரிக்கையில் வந்து கதையை கொடுத்துட்டு ஒன் வீக் அந்த காலத்தில் இவங்க கொடுப்பாங்க. அப்புறம் இவங்க நாங்கள் நான் வந்த பிறகு அதை ஃபாஸ்ட் ஆக்கி மூணு நாளைக்குள்ள வச்சுருவேன். ஆனால் யாரையும் வந்து நெக்ஸ்ட்டு டைம் வர சொல்ல மாட்டேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை மூணு மணிக்கு வாங்கன்னு சொன்னால் வெள்ளிக்கிழமை ஒன்று ஒரு மணிக்கே போட்டு கவர் போட்டு எடுத்து வச்சுருப்போம். ஏன்னா அந்த அளவுக்கு வேலை செய்யும். அதுக்கு பிறகு தான் ஆனந்த விகடனில் வந்து சிக்ஸ்டி செவன் சிக்ஸ்டி செவனில் ஆனதை விடணும் தினமணி கதிர்லையும் போட்டி போட்டு ரெண்டு பேரும் வந்து கேட்டாங்க, போட்டு கொடுப்பீங்களா? இவங்க சொன்னால் நான் போட்டு கொடுப்பேன், யாருக்கு வேணாலும் போட்டு கொடுப்போம் அப்படின்னாங்க. அப்புறம் வந்து இவங்க போட்ட பிறகு அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்புறம் வந்து அந்த ஃபாஸ்ட்டுனா எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகும்னா பயங்கரமாக இருக்கும். நாங்கள் இது இதுக்கு நல்லா எப்படி தான் பிள்ளைகளை பார்த்தோன்னு தெரியாது, பிள்ளைகளையும் பார்த்துக்குருவோம். ஏன்னா இவ முக்கியமாக ஒரு ஒரே ஒரு சமையல் ஒன்று மாத்திரம் நான் பண்ண மாட்டேன். ஏன்னா எங்கள் வீட்டில் இருந்த செஸ்லேக்கா ஃபுல் சமையல் பார்ப்பேன், மற்ற எல்லாம் நான் பார்த்துக்குறேன். அந்த மாதிரி நான் ஓட்டிக்கிட்டு இருந்தோம். நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம போயிட்டு வந்துருந்தோம். அதை வந்து அறுபத்தி மூணுலேருந்து அறுபத்தி ஆறு வரைக்கும் எங்களுக்கு நட தான். அப்போ வந்து எப்படின்னா நீங்கள் மவுண்ட் ரோட்டில் வந்து மலையில் நனையாமல் போகலாம். எல்லாருக்கும் வேற முன்னால் வெரண்டா ஒன்று சேர்த்து வச்சுருப்பாங்க. அதில் ஏறிட்டோம்னா தௌசண்ட் எயிட் வரைக்கும் அப்படியே நடந்தே போகலாம். ஸ்பென்சர் வந்தேன்னா அது நின்றுன்றோம். என்னன்னா ஸ்பென்சரில் வந்து கிறிஸ்மஸ் டைமில் வந்து இன்னைக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் டேஸ் மோ அப்படின்னு சொல்லி டெக்கரேஷன் என்ன அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும் அந்த ஸ்பென்சர். அப்படியே ஒவ்வொரு நாள் பார்த்துட்டு போய் அவங்க பையன் இவங்க இந்த ராமகிருஷ்ணன் வீட்டுக்கு போயிட்டு அவனை பிக்கப் பண்ணிக்கிட்டு அங்கேருந்து இன்னொரு கபாலி வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் கார்த்தி வீட்டுக்கு போயிட்டு அப்படியே நடந்து பீச் வரைக்கும் போவோம். பீச்லேயும் உட்கார மாட்டோம், பீச்சிலும் தண்ணி வரைக்கும் போயிட்டு மறுபடியும் வந்து அவர் சுண்டல் அன்னைக்கு வச்ச சுண்டல் இன்னைக்கு கிடையாது, இன்னைக்கு சுத்தமும் இல்லை, எதுவும் இல்லை. அழகாக சாப்பிட்டு திருப்பி எல்லாரும் வந்து அவங்கவுங்க வீட்டுக்கு போய் நாங்கள் ம புதுப்பேட்டை வரைக்கும் நடந்து தான் வந்திருக்கோம். நோ காரோ வண்டியோ எதுவும் கிடையாது. அப்புறம் வந்து இது இந்த மாதிரி இருக்கும்போது சிக்ஸ்டி செவனில் ராஜ் ரூட்டு ஒரு பைக் வாங்கினேன். அதோட விலை வந்து மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய். அதை வாங்கினோம். வாங்கி அப்போ என் பையன் சின்ன பையன், அவனை கூட்டிகிட்டு ஃபஸ்ட்டு எங்கள் என் தங்கச்சி கல்யாணம் கட்டியிருந்தான் அந்த வீட்டுக்கு பக்கம் வரைக்கும் போயிட்டு வந்தோம். அதுக்கு பிறகு நாங்கள் எங்கே போனோன்னா நாலு பேரும் போவோம். அப்புறம் அதையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வரும்போது இப்போ பத்திரிக்கை வந்து ஏறிக்கிட்டே போச்சு எங்களுக்கு. நிறைய பத்திரிக்கையில் வரும். எதை வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பத்திரிக்கை வரும். ஆனால் அவ்வளோ பத்திரிக்கையும் படம் போட்டுட்டு ஏதாவது ஒரு கல்யாண வீட்டுக்கு வேறு வீட்டுக்கு போக முடியல பத்திரிக்கை கல்யாணம். எப்படி நீங்கள் இவ்வளோத்தையும் போட்டுட்டு இங்கே வந்தீங்க, உடனே வேறு யாராவது போடுறாங்களோ அப்படின்னு என்கிட்ட கேட்பாங்க. நான் சிரிச்சுக்கிட்டே சொல்லுவேன், அப்படி போடுறதெல்லாம் இல்லை, எங்கள் நாங்கள் இவங்க போடுவாங்க, நான் எல்லாம் பண்ணுவேன். இல்லை சொல்லுவாங்க எல்லாரும், எட் எட்டு மணிக்கு வர சொன்னால் நீங்கள் ஏழு மணியே கவர் போட்டு அதில் எழுதியிருப்பேன், இந்த ராணி அவனுக்குன்னு சொல்லி போட்டிருப்பேன். அதை அந்த அதை வந்து எடுத்து கொடுத்துருவேன். அந்த யாரையும் உட்கார சொல்ல மாட்டேன். அதனாலே எல்லாரும் கொஞ்சம் ஜாஸ்தி கொடுக்காரு. எனக்கு ஜெயராஜ்கிட்ட கொடுத்தா உடனே படம் கிடச்சிரும். ஏன்னா ஒரு ஒரு வாரம் கழிச்சு வேணுமே அப்படின்னு நினைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் இது பண்ணாங்க. என் பொண்ணு குட்ஷப்பரில் படித்தா. அவள் வந்து பெருசாக வரும்போது வர கிரிக்கெட் கேர்ள், அவள் ஸ்போர்ட்ஸ் கேர்ள்னு சொல்லுவோம். அதை வந்து என்ன ரேஸ் கொடுத்தாலும் ஓடிடுவாள். இந்த ரேஸ் அந்த ரேஸ்ன்னு பார்க்க மாட்டா, அவள் இருப்பாள். என் பையன் டான் பாஸ்கால் படித்தான், அவன் பேர் டிஸ்னி. அவன் வந்து எப்படின்னா கொஞ்சம் மைல்டாக தான் இருப்பான். ஆனால் வந்து அவனோட வேலையை அவன் பார்த்துக்குறான். அவன் வந்து இப்போ ஆஸ்திரேலியாவுக்கு போயிட்டான். அங்கே வந்து ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் அவன் வேலை செய்கிறான். என் பொண்ணு கல்யாணம் கட்டி ஆஸ்திரேலியாவில் அவளும் ஒரு இது ஹாஸ்பிட்டலில் வேலை செய்தா. இப்போ வந்து அவள் ரிட்டையர்டு வாங்கிட்டு அங்கே இருக்கிறாங்க. அவளுக்கு ரெண்டு பிள்ளைகள், ஒரு ப ஒரு பொண்ணும் ஒரு பையன். அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒரு பேபி பிறந்திருக்கு. இப்போ நாங்கள் வந்து கொள்ளு தாத்தாவும் கொள்ளு பாட்டியும் ஆகிவிட்டோம். சேட்பட்டிலேருந்து இப்போ நாங்கள் இருக்கிற வீட்டுக்கு வந்தோம். இந்த வீட்டை வந்து அந்த ஓனர் வந்து அந்த வாடகை கொடுக்கும்போது அந்த ஓனர் சொன்னார், என் வீட்டிலேருந்து நீ சொந்தமாக வீடு வாங்கிட்டு தான் நீ போகணுமான்னார். அவர் சொன்னதை வச்சு நானும் இந்த வீடை வாங்கினேன். இங்கே வரும்போது நைன்டி த்ரீல நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்தோங்க. சூளைமேடு ஹை ரோட்டில் நாங்கள் வந்து சாரா ஸ்கொயரில் நாங்கள் வந்து குடியிருக்கிறோம். ஆனால் வந்து இந்த வீட்டுக்கு வந்திருக்கும் போது எங்கள் வீட்டில் Friday, Saturday and Sunday ten members இருப்பாங்க, எல்லாரும் இருப்பாங்க. எல்லாத்துக்கும் அப்போ வந்து அந்த செசிலிக்கா அதுக்குள்ளே இறந்துட்டாங்க. நான் சமைச்சு கொடுப்பேன், அவ்வளோ பேருக்கு நான் தான் சமைச்சு கொடுப்பேன். ஏன்னா சமைச்சு கொடுப்பேன், எல்லாரும் உட்காந்து சந்தோஷமாக சாப்பிடுவோம். நல்லா கார்ட்ஸு விளாடுவோம், த்ரீ கார்ட்ஸு, அப்புறம் கேம்ஸு எல்லாம் விளாண்டு சந்தோஷமாக எல்லாரும் போவாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த நா அந்த நாள்லாம் இனிமேல் வந்து இன்றைக்கி சேரவும் முடியலை. ஏன்னா நம்ம வயசாகிட்டோம். அவங்களும் கல்யாணம் கட்டி பிள்ளைகள் எல்லாம் பெற்று அவங்கவுங்க ஒவ்வொரு இடத்துக்கு போயிட்டாங்க. இப்போ வந்து நம்ம நம்ம போய் பார்க்கணும், இல்லைன்னா அன்னைக்கு என்னைக்காவது ஒரு சமயம் வருவாங்க. அந்த நிலமை இப்போ நமக்கு இருக்குது. ஆனால் அதுக்கு நான் வந்து அதையும் நான் அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டேன். இந்த மாதிரி நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் திடீர்னு பார்த்தா கொரோனா வந்துச்சு. கொரோனா வந்த உடனே எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு அவங்க போயிட்டாங்க. அப்போது நாங்கள் ரெண்டு பேர் தான் இருந்தோம். ஆனால் என்னென்னா எனக்கு ஒரு எங்கள் ரெண்டு மூணு காய்கறிக்காரங்க இருப்பாங்க. அவங்க மாத்திரம் வந்து எனக்கு காய் ஃபோனு வச்சுருப்பாங்களே, இப்போ தான் செல்ஃபோனு இருக்குது, நல்ல வேலை. செல்ஃபோனில் ஃபோன் பண்ணால் கொண்டு வந்துடுவாங்க. பக்கத்தில் ஒரு மசாலா சாமான் வாங்குற கடை, அவங்ககிட்ட சொன்னால் அவங்க எல்லோரும் ரெண்டு கொடுத்துருவாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் வீட்டில் எல்லா வேலையும் இன்க்ளூடிங் வாஷிங்கிலேருந்து எல்லா பாத்ரூம் கழுவுறது எல்லா வேலையும் நாங்கள் ரெண்டு பேரும் செய்வோம். ஆனால் அது இப்போ பொழுதுபோக்குற அந்த சமயத்தில் பத்திரிக்கையும் குறைஞ்சி போச்சு. பத்திரிக்கையும் குறைஞ்சி போனால் நாங்கள் என்னென்னா பொழுதுபோக்கு எங்கள் வீட்டில் ஃபோட்டோஸ் வந்து பயங்கரமாக இருக்கும். அந்த ஃபோட்டோவை பார்த்து நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறோம். ஐயோ இந்த அந்த அங்கே இருந்தோம்ப்பா, இங்கே இருந்தோம் பாருங்கள் அப்படின்னு சொல்லி செல்ஃபோன் இருக்கனால அந்த செல்ஃபோன்லேயும் கொஞ்சம் வேறு காண்டாக்ட் பண்ணி பேசிக்க. நான் தான் எல்லாத்துக்கும் பேசுவேன். எல்லாரும் சொல்லுவாங்க, மாமி நான் பேச நினச்சேன் மாமி, நீங்கள் பேசலை, மா நான் பேசுகிறேன் மறந்துட்டேன், நீங்கள் பேசுகிறீங்க மாமி, ரொம்ப thanks அப்படின்னு. எல்லாத்துக்கும் நான் தான் ஃபோன் பண்ணி எப்படிடா இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா, எப்படி இருக்கிறீங்க, உங்கள் வாழ்க்கை எப்படி ஓடுது அப்படின்னு சொல்லி நான் இன்னைக்கு வரைக்கும் இன்றைக்கும் அதே தான் நான் கேட்டுட்ருக்கேன். இன்றைக்கும் எனக்கு வந்து எண்பத்தி மூணு வயசாச்சு, அவங்களுக்கு எண்பத்தி ஆறு வயசாச்சு. ஏன்னா நாங்கள் கல்யாணம் கட்டி அறுபத்தி மூணு வருஷம் ஓட்டியாச்சு. ஏன்னா இப்போவும் நாங்கள் கேட்டோம். ஆனால் எங்களுக்கு ஒரே ஒரு இதுன்னா, எங்கள் ரெண்டு பிள்ளைகளும், எனக்கு டிஸ்னியும் ஹில்டாவும் தங்கமான பிள்ளைகள். அதே மாதிரி ஹில்டா கல்யாணம் கட்டிக்கிற பேருன்னு நாங்கள் சொல்லுவோம், அவர் பேரை கிண்டல் பண்ணிட்டு பேர் சொல்லுவோம். அவரும் இன்றைக்கி எங்களை சந்தோஷமாக என் பிள்ளையையும் எங்களையும் வச்சுருக்காரு. இன்றைக்கி வந்து ஹில்டா வந்து ஃபுல் காசு கொடுத்து எனக்கு இந்த தடவை ஆமாம் அந்த காரு நான் ஆட்டோமேட்டிக் கார் வாங்கி தரேம்மா அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்துட்டு வந்துட்டு ஒன் இயர் ஆகிருக்கு வாங்கி கொடுத்து. அதுக்கு முன்னால் டிஸ்னி வாங்கி கொடுத்தான், இப்போ இல்லை. இப்போ டிஸ்னியும் ஹில்டாவும் எங்களுக்கு பணத்தை ஏதோ கொடுத்து எங்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்போ எனக்கு எண்பத்தி மூணு வயசாச்சு, அவங்களுக்கு எண்பத்தி ஆறு வயசாச்சு. என்னன்னா இப்போ வந்து வெளியே ஹோட்டலில் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணு. ஒன்று நல்ல ஹோட்டலாக போனால் வெஜ்ஜி சாப்பிடுங்க, நான்வெஜ்ஜஸ் வந்து சாப்பிடாங்க. அதாவது டீப் ஃப்ரை வேண்டாம். அதே டீப் ஃப்ரையை நீங்கள் உங்கள் வீட்டில் பண்ணி சாப்பிடுங்க. ஏன்னா நான் அதே தான் திருப்பி சொல்லுவேன், எல்லாத்துட்டையும் சொல்லுவேன், கண்ட இடத்துல சாப்பிடாதீங்கப்பா. ஒன்று நல்ல ஹோட்டலில் போய் சாப்பிடுங்க. இல்லைன்னா இப்போ இந்த பர்கர் கிர்கர்லாம் நான் சொல்கிறேன், இது எங்கள் வீட்லேயே நான் பீஸா செய்வேன். பத்து பேர் வந்திருக்கும் போது பதினஞ்சு பேருக்கும் நான் பீஸா எங்கள் வீட்டில் தான் செய்வாங்க. பீஸா நாங்கள் வீட்டில் அந்த இதை மாத்திரம் வாங்கிட்டு வந்து வீட்டிலேயே நான் பீஸா பண்ணி கொடுப்பேன் அத்தனை பேருக்கும். இன்னைக்கு வரைக்கும் நான் சொல்கிறேன், ஹோட்டலில் போய் நான்வெஜ் ஹோட்டலில் நாங்கள் சாப்பிட்டதே கிடையாது. வெஜ்ஜில் தான் போய் சாப்பிடுவோம். ஏன்னா அந்த வெஜ்ஜில் சாப்பிட்டோம்னா நம்ம வயிற்றுக்கு ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி போவோம். ரெண்டாவது எங்களுக்கு வயசுக்கு தவிர சில சின்ன சின்ன கோளாறு வரும். அதுக்கு வந்து எங்கள் எங்கள் டாக்டர் ஆறுமுகம் இருக்காருல்ல, அவர் எங்களை கரெக்டாக பாவம் சொல்லுவான், அக்கா நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா அண்ணா நல்லா இருப்பாங்க அக்கா, நீங்கள் மாத்திரம் கீழே உட்காந்துடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவான். நான் அன்றைக்கி ஒரு ஒரு மாதமாக எனக்கு சிக்காக இருக்கும்போது, இல்லை அக்கா நீங்கள் மாத்திரம் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருந்தால் நான் நல்லா இருப்பேன், அக்கா அண்ணன் நல்லா இருப்பாங்க அப்படின்னு என்கிட்ட சொல்லுவான். அது வந்து இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு வெளியே போனோம்னா சுடுதண்ணி கொண்டு போகிறது, வெளியே வந்து சாப்பிட மாட்டோம், கண்டதை எடுத்து சாப்பிடும். ஆனால் இப்போ இருக்க நீங்கள் இப்போ வந்து இன்றைக்கி மா மாம்பழம் இருக்குதா அந்த சாப்பாடை சாப்பிடுங்க. கடவுள் இன்றைக்கி தான் மாம்பழத்தை கொடுத்துருக்காரு. நீங்கள் நவாப்பழம் வந்திருக்கா அதை பக்குவமாக சாப்பிடுங்க. நவாப்பழம் வாங்குனீங்கன்னா அதை எடுத்து கழுவிட்டு கொஞ்சம் உப்பு தண்ணியில் போட்டு கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அதை எடுத்து சாப்பிடுங்க, ஒன்றும் பண்ணாது. கிரேப்ஸும் அதே மாதிரி தான். கிரேப்ஸையும் நீங்கள் நல்லா கழுவிட்டு கொஞ்சம் உப்பு தண்ணி போட்டு வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா தொண்டை பிடிக்காது. நம்ம தான் நம்ம வீட்டில் தான் துளசி கிளசி எல்லாம் இருக்குமே, அதை வச்சு கொஞ்சம் கொஞ்சம் என்னத்தையும் அதுக்கு இது போட்டு குடிச்சிக்கிறோங்க. அதுதான் பெஸ்ட்டு மெடிசன். எல்லா பிள்ளைகளுக்கும் சொல்கிறேன், உங்களுக்கு பாட்டி உங்கள் அப்பா அம்மா இருப்பாங்க, கடைசி காலம் வரைக்கும் உங்களால் முடிஞ்சதை அவங்களுக்கு ம ம மனசார செய்யுங்க. ரெண்டாவது கஷ்டப்படுத்தாதீங்க. வந்துக்கிட்டு இதை நான் கொடுக்கணுமா அப்படின்னு சொன்னாங்க. இப்போ என்னுடைய எங்கள் வீ வீட்டுக்காரோட தம்பி பையன் ரெண்டு பசங்க இருக்காங்க. அது எங்கள் நாங்கள்லாம் வளர்த்தனால என்னைய அம்மம்மா அப்பப்பா தான் கூப்பிடுவோம். இன்னைக்கு வந்து அவனுக்கு அம்மா அப்பாலாம் இறந்துட்டாங்க. ரெண்டு பேரையும் நாங்கள் தான் பார்த்தாங்க இறந்ததை. ஒருத்தி என் முன்னாலே இறந்தா, பிள்ளையெல்லாம் வர முடியல கொரோனா நேரத்தில். அவங்க வீட்டுக்கு அவன் எங்கள் அவன் எங்கள் குழந்தை இறந்தான். அப்பமா எங்கள் வீட்டில் தான் நடந்துச்சு, யாருமே இல்லை, நாங்கள் தான் எல்லாம் பண்ணோம். ஆனால் அந்த பிள்ளைகள் ரெண்டும் இன்னைக்கு எங்க என்னைய நல்லா பார்க்குது. இவங்க அக்கா பிள்ளையெல்லாம் வளர்த்தேன், தம்பி பிள்ளையெல்லாம் வளர்த்தேன், எல்லா பிள்ளைகளும் வளர்த்தேங்க. எல்லாம் நல்லா இருக்காங்க, அது போதும். இப்போ நானே வாலண்டியராக சொல்கிறேங்க, எல்லாரும் வந்து பையன் அப்படி செய்வான் அப்படின்னா நல்ல ஹோம் ஒன்றா வந்து ஹோம் வேற, இப்போ இருக்கிற ஹோம் வேற. ஏன்னா நம்ம வீட்டை மெயின்டைன் பண்ண முடியலைங்க, நம்ம ஏஜுக்கு முடியலை. அது நம்ம ஒவ்வொரு பேரையும் ப்ளம்மரு அவனை தாங்கிறது அதை பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது நல்லா ஹோமில் இருந்துக்கிட்டு சந்தோஷமாக வா போகலாம். நான் பெரிய இதை நான் இன்னைக்கு நான் சொல்கிறேன், என் பிள்ளைகளுக்காக சொல், என் பிள்ளைகிட்டே நான் கேட்டுட்டேன், நான் போகிறேம்மா, என்னைய குட்டுருமா, நான் போய்க்கிறேன், ஒன்று தானம்மா கொடுக்குறீங்க, நீங்கள் தான்ப்பா கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னேன். அந்த அவங்க வந்து ஏம்மா நீ சொன்னது கரெக்டு, நான் ஓகேன்னு சொல்கிறேன், நீ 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 இன்னும் நல்லா யோசித்து பார்த்து சொல்லு, நாங்கள் அந்த முடிவுக்கு எடுக்கிறோம்னா நான் எடு எடுக்கிறேன், உன் முடிவும் அப்பா முடிவும் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கதையெல்லாம் கேட்டிருப்பீங்க. ஏன்னா நான் அப்படி ஏதாவது தப்பா கிப்பா சொல்லியிருந்தாலும் சாரி ஃபார் that, நன்றி, thanks for that.